வணக்கம் மக்களே, நாம இன்றைக்கி இந்த காணொலியில் கஸ்தூரி மஞ்சள் நமக்கு எப்படி ஒரு புதுமையான ஸ்கின்னை கொடுக்குது அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து டெட் செல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பழுதடைந்த செல்ஸ், அதை வந்து நீக்கி ஒரு புதுமையான செல்ஸ்களை உருவாக்குவதற்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இதில் ஃபஸ்ட் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக சுலபமாக வீட்டிலேயே கிடைக்கக்கூடியதுங்க. அதாவது கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு டீஸ்பூனும், பால் இருக்கு இல்லைங்களா, காய்ச்சாத பால், அது வந்து ஒரு டீஸ்பூனும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. இது காய்ந்ததுக்கப்புறம் நாம் வந்து ஒரு கூலிங்கான வாட்டரில் வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ரிஜுவினேஷன் ஸ்கின்ஸ், அதாவது வந்து டார்க் ஸ்பாட்ஸு, டெட் செல்ஸு எல்லாம் போய் நல்லா ஒரு புதுமையான செல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ரெண்டாவது குறிப்பாக என்னென்னா, கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா அதோட கூட ஒரு டீஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சு அதை வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது, கொஞ்சம் வார்ம் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. இந்த தயிர் வந்து ஒரு ப்ளீச்சிங் மாதிரிங்க. அது வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய டெட் செல்ஸ் இறந்த செல்ஸ்கள் எல்லாம் நீக்கிவிட்டு நமக்கு ரிஜுவினேஷன், புது செல்லை கொடுக்கறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது வந்து மூணாவது டிப்ஸாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா, ஓட்ஸ் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா அதோட கூட தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சிம்பிளாக அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பசை மாதிரி ஆனதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இருபது நிமிஷம் வச்சுருங்க. இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இது நம்மளுடைய இறந்த செல்களை எல்லாம் வெளியே நீக்கிறோங்க. நல்ல புதுமையான செல், அதாவது ரிஜுவினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த தன்மையை கொடுக்குங்க. நாலாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, கஸ்தூரி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா, பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, பைத்த மாவு, அது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாலாடை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் வச்சோம் அப்படின்னா அது காஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து வாஷ் பண்ணிடணுங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு நாலு வாட்டி பண்ணாவே போதுங்க, நம்மளுடைய செல் வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரிஜுவினேஷனில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அஞ்சாவது டிப்ஸை பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள் டி வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து தயிரோ பாலோ இது ரெண்டுத்தையும் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு பதினஞ்சு நிமிஷம் நம்மளுடைய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து ஒரு மிதமான சுடுநீரில் காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல புதுமையான செல், புதுமையான தோற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆறாவது டிப்ஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து கூல்டு வாட்டரில் வாஷ் பண்ணணும், குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் நமக்கு ஒரு புதுமையான முகத்தோற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கடைசியாக ஏழாவது டிப்ஸாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு டீஸ்பூன் வந்து கஸ்தூரி மஞ்சள், அதில் ரெண்டு டீஸ்பூன் வந்து சோற்றுக்கற்றாழை ஜாஸ், அதில் வந்து ஒன்று அப்படி இல்லைன்னா இரண்டு வந்து விட்டமின் இ கேப்சூல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. விட்டமின் இ கேப்சூலில் உள்ள ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வச்சு அதை காய வச்சு அதை வந்து கூலிங்கான வாட்டர், குளிர்ந்த நீரில் கழுவும் போது நமக்கு அந்த கரும்புள்ளி, கருந்திட்டு இதெல்லாம் போய் ஒரு ரிஜுவினேஷன், புதுமையான தோற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கஸ்தூரி மஞ்சளோடு கூட இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நாம் நம்மளுடைய சரீரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய செல்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பழுதடைந்திருக்கும் இல்லையா, அதை வந்து சரி செய்து ஒரு புதுமையான தோற்றத்தை நமக்கு கொடுக்குதுங்க. இந்த பொருட்களை பயன்படுத்தி நாம் பயன்பெறுவோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.